தாருகாவனத்தில் வாழ்ந்த ரிஷிகள் வேதங்களில் கூறப்பட்டுள்ள யாக ஹோமங்கள் செய்தால் மட்டும் போதும், அவர்கள் கேட்டதை தர கடமைப்பட்டவர்கள் ஆகிறார்கள் என்று கர்வம் கொண்டு சிவ வழிபாடு செய்யாமல் அவமதித்தார்கள். அவர்களது கர்வத்தை அகற்றி உண்மையை உணர்த்த சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். அதன்படி திருமால் பெண் வேடத்தில் மோகினியாக உடன் வர, தான் திகம்பரராக திருமேனி கொண்டு ஆடியும் பாடியும் குள்ளர்களான பூதகணங்கள் சூழ தாருகாவனத்தை அடைந்தார். கோபம் கொண்ட ரிஷிகள், நாங்கள் தவம் செய்யும் இடத்திற்கு ஏன் வந்தாய் என்று கேட்கவும், நானும் என் மனைவி மோகினியும் இங்கே தவம் செய்ய வந்ததாக கூறி சிரித்தார். ரிஷிகள் அனைவரும் சேர்ந்து தீய வேள்வி ஒன்று செய்து அதிலிருந்து ஒரு நெருப்பு பந்து வந்தது. அதை திகம்பரரை அழிக்கும்படி ஏவினர் ரிஷிகள். திகம்பரராகிய சிவபெருமான் அதை தம் கையில் ஏந்தினார். யாகத்திலிருந்து பாம்புகளை அனுப்பினார்கள். டமருகம் என்னும் உடுக்கையை அனுப்பினார்கள். அவர்கள் அனுப்பிய புலியை உரித்து தமது இடையில் அணிந்து கொண்டார்.